மகேஸ்வரி அல்லது பார்வதா என்று அழைப்பார்கள், ஈஸ்வரி என்று அழைப்பார்கள்.
சபா சபா ஆமா. ஆமா.
இப்படி எனக்கு பல பெயர்கள் இருந்தாலும் சுருக்கமாக அழைத்தால் உமா மகேஸ்வரி என்று அழைப்பார்கள்.
இருந்தாலும் ஆமா உன்னுடைய பெயர் உமா மகேஸ்வரி.
ஆமாடி.
இருந்தாலும்
இந்த உமா மகேஸ்வரியாகப்பட்டவள் நான் எங்கே பிறந்தேன், யாரால் பிறக்கப்பட்டவ?
ஆமா எங்கே பிறந்தீர்? ஆமாம்மா.
அம்மம்மா, எனக்கு தாய் தந்தைகள் உண்டா?
உண்டா இல்லையா?
நானே பிறவி எடுத்தேனா?
ஆமா.
அம்மம்மா, அதாவது எனக்கும் மூன்று பிறவி.
அம்மா. மூன்று பிறவி.
ஆமா, இந்த மூன்று பிறவியில முதல் பிறவி உமா மகேஸ்வரி நானே தோன்றியது.
சரி சரி.
இரண்டாவது பிறவி தச்சனுக்கு மகளாக நான் தாட்சாயணியாக நான் பிறந்தேன்.
ஆமா. சரிம்மா.
மூன்றாவது பிறவியில் நான் யாருக்கு மகளாக பிறந்தேன்?
யாருக்கு மகளாக பிறந்த?
நானும் ஒரு தாயினுடைய அங்கத்தில் பிறந்தவள்.
ஆமாம்மா.
என் தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
யாரம்மா?
அம்மா என்ன பத்து மாதம் தான் சுமந்து அம்மா என்ன பெற்றதொரு தாயாரோ என் மாதாவும் மேடையம்மா. அது என்ன முன்பே தவமிருந்து அது என்ன பெற்றதொரு தாயாரோ என் மாதாவும் மேடையம்மா. என்ன தவமா தவமிருந்து அடியே
அம்மா.
அதாவது இந்த மூன்றாவது பிறவியில் நான் யாருக்கு மகளாக பிறந்தேன்?
ஆமா. யாருக்கு மகளாக பிறந்த?
என்ன பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமணி நேரம் அங்கத்தில் சுமந்து பெற்றெடுத்த என் தாயினுடைய பெயரோ மேனை அம்மா, தந்தையோ பருவதராஜன்.
ஆமா. தாய் மேனை. ஆமாம்மா.
பருவதராஜனுக்கு மேனை அம்மனுக்கு மகளாக பிறந்து நான் யாரை மனமுடித்தேன்?
பிறந்து யாரை திருமணம் செஞ்ச?
அடியே, அதாவது உலகத்தை கட்டி காக்க யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு வயது ஜீவங்களுக்கு படி இறக்கக்கூடிய அந்த ஒன்னானப்பட்ட சிவபெருமாள் இந்த உமா மகேஸ்வரியை மனமுடித்தார்.
அம்மா. ஆமா. ஓஹோ. திருமணம் செய்தார்.
ஆமா.
சரி.
இப்படி உமா மகே மகேஸ்வரி திருமணத்தை செய்து அதாவது கைலாய மலையிலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம்.
செய்தி. ஆமாம்மா.
அப்படி வாழ்ந்து வந்த வந்தாலும் எனக்கும் மக்கள் இரு மக்கள்.
வந்தாலும் ஆமா.
அதாவது உலக மாதா என்று ஒரு பெயர் உண்டு.
ஓஹோ.
உலக மாதா பெயர் உண்டு.
ஒரு பெயர். சரி.
மக்கள் இரு பிள்ளைகள்.
ஆமா.
இந்த இரு பிள்ளைகளை மூத்த குழந்தை கணேசமூர்த்தி, இளைய மகன் முருகப்பெருமான், மூன்றாவது பிள்ளை வீரபத்திரன்.
ஆமா. முருகபெருமான், ஆமா.
இப்படி பல மக்கள் இருந்தாலும் இந்த கைலாய மலையில் அன்றாடு காலையில் என் சாமியை கண்டு பாத பூஜை செய்வது வழக்கம்.
சரி. ஆ ஆமா. ஆ வணக்கம்.
அதனால் என் சாமி தேடி போகலாம் அல்லவா?
ஆ புறப்படு போலாம்.
அப்படியா
இங்க சென்டருக்கு சேர ஆரம்பிப்பானே அப்படி சண்டை கேமரா
சாமி? பெண்ணே பார்வதா,
எந்த பக்கம்? இந்த பக்கம் கிழக்கு தான் கிழக்க ஐயோ மோண்டியா ஏன்னா பொத்தி போறாங்க. அது ஜனத்தை பார்த்தாங்க.
ஓம் ஹரஹர மகாதேவா,
இல்ல நீங்க இந்த பக்கம் போகணும்.
காரணம் வந்து
ஆ சரி அப்புறம்
ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர, சசிதரனே சுந்தர, ஓம் சிவாய சங்கர. ஆடு பாம்பு இணைந்து வர ஓம் சிவாய சங்கர,
வாழைப்பழம் வச்சுருக்காங்க. வாழைப்பழம் அது யாரும் வச்சுருக்காங்க.
ஓம் சிவாய சங்கர,
சரி விடு.
சசிதரனே சுந்தர, ஓம் சிவாய சங்கர.
தானே தானே இது இல்லை, மஞ்சள் குங்குமம்
சிகப்பை
நான் கொடுத்து
செல்வா வரியா?
அது போது சரியாக தான்
இது முடிச்சுடுங்க.
ஆ
இது முடிஞ்சால் தானே என்ன என்ன
அதான் முடிச்சுப்புட்டு கண்டிப்பாக வா. வந்துட்டு வாங்க.
சரி கூப்பிட்டு வரேன் கூப்பிட்டு வரேன்.
ரெண்டு பேரும் அங்கே வாங்க நம்ம வீட்டுக்கு.
கணேசன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கர,
எதுவுமே நீங்கள் அங்கே வாங்க. வந்து வந்துட்டு அப்படியே போயிரு.
ஓம் சிவாய சங்கர,
ஏன்னா நாடகம் முடிஞ்சால் தான் வர முடியும்.
இந்த வீட்டுக்கா இல்லை, இன்னும் போகணும்.
சீக்கிரம்
சசிதரனே சுந்தர, ஓம் சிவாய சங்கர.
ஆ இந்த ரோடு இருக்குதுல்ல, இந்த வீடு
சரி.
அது பாரு, சிவலிங்கனுக்கு பூஜை வந்து இப்போ ஒன்றரை வாரம் போன வாரம் நல்லா இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு
ஓம் ஹரஹர மகாதேவா.
இந்த ரோடு இருக்குதுல்ல, இப்படி நேராக வந்து லெஃப்டாக வருது. அண்ணா நகர் வந்து கேட்டோம்னா பத்மாவதி நகர் ரோடு. ஆ அப்படி சரி சொல்லு.
சாமி சுந்தரனா, உன் என் கணவருடைய பாதத்துக்கு, இந்த ஆண்டவருடைய பாதத்துக்கு மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய நறு மலர்களை கொண்டு உங்கள் பாதாரம் இந்த கமலங்களை பன்னீரால் கழுவிப்பட்ட ஆடைகளால் துடைத்து இரு கரங்கள் குப்பி சிரம் வணங்கி அநேக வந்தனம் செய்திருக்கிறேன் சாமி.
ஆ பெண்ணே, அப்படி இருக்கணும்.
சாமி
கற்புடைய மாதர்கள் கணவனே தெய்வம் என்று காலையிலையும் மாலையிலையும் பூஜிப்பது வழக்கமாகும்.
சரி
என் பாதத்தை பணிந்தபடியால் என்றும் நலமோடு வாழ்வீர்கள்.
சாமி, இந்த ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் என்னை போல் பெண்குலத்துக்கு நீண்ட நாள் பூவு பொட்டு மாங்கல்யம் நிலைத்திருந்தால் அதுவே நான் பெற்ற பாக்கியமா இருக்குங்க சாமி.
பெண்ணே. ஓஹோ, ம், ஆகட்டும் பெண்ணே.
இருப்பினும் அதாவது ராஜ கொலு மண்டபத்துல அதாவது நீங்க அமரக்கூடிய நேரத்தில் உமாமகேஸ்வரிய
ஓஹோ,
ஊறி ஊறி போச்சு ஊறி போச்சு ஊறி போச்சு ஊறி போச்சு.
அழைத்திரு.
அதனால வெள்ளிங்கிரியிலே தவம் செய்யக்கூடிய யாரோ ஒரு பக்தன் நம்ம வெள்ளிங்கிரியே உருவது போல் தெரிகிறது. அதனாலே அவருடைய மனதை பரிசோதிக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா, ஆ, ஓடு ஓடு சீக்கிரம். இப்படி தெரியுங்க, இப்படி தெரியுங்க, அப்படி போடு.
இந்த நிலவனந்தனிலே
இந்த அணி விடுண்ணா.
அர்ஜுனன் நின்று
அண்ணா, அர்ஜுனனா
அவர் எழில் வரும் அதிசயத்தை இன்பமுடன் கண்டு ஐயா வேறு பிள்ளை சுழியத்தின் எங்க வானர கூட்டம், ஐயா வானர கூட்டம் இங்கு உண்டு விளையாடுது பார் ஐயா வானர கூட்டம்.
இந்த கவர் எடு, வண்டி எடுத்துடு.
அர்ஜுனன்
ஓரமாக இருந்தாலும் போடு.
சுவாமி வசனை பூஜிக்கிறார். ஓ சங்கர ஜீவ சாம்ப சங்கரா ஓ மகாதேவா. எங்க சாம்பாலனையும் திருபையாளனி ஓ கங்காதரா. ஓ செங்கசுடைய தேவ தேவனி ஓ கங்காதரா. ஐயா பட்டனா மார்கண்டனுக்குமே ஓ மகாதேவா. ஐயா முக்தி வரம் அளித்தவா ஓ கங்காதரா. ஓ பரகர மகாதேவா. ஓ பரகர மகாதேவா.
கரையானே, யாரே ஒரு பக்தன் வெள்ளிங்கிரியே உருவது போல் தபன் செய்கிறார்.
சாமி. சரி
அவருடைய கம்பத்தை கரையான போய் அரித்து அந்த பக்தியை உழைத்துவார்.
சரி,
புறப்படு சீக்கிரம்.
தவகமத்தை சாய்க்க வேண்டும்.
ஆமா
உடனே அரிசி சாய்ச்சிட்டு வருகிறேன்.
ஓ நமச்சிவாய நமகி. ஓ நமச்சிவாயா. இந்த தொண்ணூத்தி ரெண்டு செப்பு கம்பத்தை யான் ஆட்டி வலது வாதலை விரலை செப்பு சுவர் வைத்து இடது பார்த்து முழங்காலம் இழுத்து இரு கண்களையும் மூடி இரு கரங்களையும் ஏந்தி மெய் வாய் கண் மூக்கு செவி ஐந்து புலவன் அடைத்திருக்கும் பொழுது பெரும் கரையான் என்னை வாட்டுகிறது. இப்படி அக்கினி பானத்தினால் என்ன செய்ய பார். அவர் எடுத்த அக்கினி பானம் தொடுத்தா கரையான் மீதில் ஐ ஓ நமச்சிவாயா என்று உத்தரித்தார் மந்திரத்தை. ஓ நமச்சிவாயா.
சாமி,
கரையானே,
அவருடைய தவ கம்பத்தை சாய்க்க நான் அந்த கம்பத்தை அரிக்க போனேன்.
ஓஹோ,
என் மூஞ்சி கருணை தான் மிச்சம்.
ஆனா தவத்தை கலைச்சதை காணும்.
அக்கடி சுவாலையை என் மூஞ்செல்லாம் கரிஞ்சிருச்சு சாமி.
உன்னை போய் அனுப்பணும் பாரு.
நீ நம்மளால ஆகாது.
உன்னை போய் அனுமணம் பாரு. இங்க வா. ஆ இடி மன்னனே,
சாமி.
அதாவது உடனடியாக சென்று கைலாய மணியிலே தவன் செய்யக்கூடிய அந்த பக்தனை ஏழடியும் ஒன்றாக இருந்து பேரடியாக இருந்து கம்பத்தை பிளர்ந்தவன் தவத்தை கலைத்து வாசிக்கிறோம்.
சரி சரி, அப்படியே போகிறேன். கிட்ட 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 கிட்ட
ஓம் நமச்சிவாயா.
போட்டு பிடிச்சிக்கா, போட்டு பிடிச்சிக்கா, போட்டு பிடிச்சிக்கா.
சாம்பச்சதாச்சிவ சாம்பச்சதாச்சிவ
கிட்ட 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 கிட்ட.
எங்க சாம்ப மகாதேவா சங்கர.
பாருங்க, ஆளை கையில பிடிச்சிக்க.
அந்த ஏழுடியும் கூடி பேரினை முழங்கவி இடிமன்னனை தாங்க ஈசா பரமேச. ஓ நமச்சிவாயா.
ஐயோ, கலத்தை என் கலத்தை பேசி விடுங்க. ஐயோ ஐயோ, அப்பா கட்டெல்லாம் மிதிக்குது, என்னை விட்டா போதும் உயிர் போயிரு மாட்டிருக்குதே சாமி.
இடிமன்னா
ஐயா,
வியாபாரமானும் ஏழு இடியும் கூடி பேரடியாக இனிமேல் இறங்கியிருக்கிறாய். எனது வலது கம்பு கிட்ட தாங்கியிருக்கிறேன்.
என்னை விட்டா போதும் நான் உயிர் பொழைச்சு ஓடி போயிடுறேன் சாமி. என்னை விட்டுரு, தெரியாத வந்து இறங்கிட்டேன்.
அப்படியா? உன்னை விட்டால் எனக்கு என்ன தர போற நீ?
உங்களுக்கு என்ன வேணும்?
காலையில சம்பளம் தருவேன்.
அப்பா சம்பளம் திரட்டும்.
அப்படி என்ன
ஆயினும் இந்த கலியுகத்துல அர்ஜுனா அர்ஜுனா என்ற பெயரை கேட்டால் ஆயிரம் காலத்துக்கு அப்பா இறங்குற சத்தியம் செய்யி.
அப்படியே
சத்தியம் ஏரியா.
அர்ஜுனா அர்ஜுனா என்று மானிட மக்கள் உன்னுடைய பேரை சொன்னா ஆயிரம் காதவழிக்கு அந்தார போறேன், இது சத்தியம்.
அது மட்டுமல்ல, என்றைக்கும் இந்த கலியுகத்துல சங்கம் முத மேல இடி இறங்கக்கூடாது.
ம்,
இன்னும் சத்தியம் மறு சத்தியம் பண்ணு.
அப்படியே ஆகட்டும்.
உன்னுடைய தங்கையாகிய மின்னலொளியாலை
உனக்கு திருமணம் செய்து கொடுக்கணும்.
ஆகட்டும்.
அப்படியே நான் திருமணம் செய்து கொடுக்கிறேன். என்னை விட்டு நான் போயிட்டு வர்றேன்.
போடு.
என்ன பாச்சு போனிய?
சாமி, போனதெல்லாம் போனேன். போய சம்மதம் பேசிட்டு வந்திருக்கிறேன். என் தங்கச்சி பொண்ணு கொடுக்கறேன்னு.
ஏப்பா இடி மண்ணா, உன்னை கம்பத்தை சாகி விட்டனா? நான் என்ன வேலைக்கு அனுப்பணும் உன்னை? உன்னை சம்மதம் பேசி அனுப்பணும்.
ஏ சாமி, நான் ஏழு அடியும் சேர்த்து பேரடியா இறங்கும் போது சேர்த்து கம்மக்கட்டையில முடிச்சு உயிர் போவது வருவதுமாக இருக்குது.
ஓ, உயிர் பொழைச்சா போதும்.
போதும், நான் கேட்டதை கொடுக்கறேன்ட்டேன்.
அதனால உபகாரம் செஞ்சுக்கிட்டு வந்துட்டேன்.
நான் பொண்ணு கொடுக்கறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி, ஆளுக்கார் போனது அத்தை வேணும்.
ஆமா, நீங்களே போயிட்டு வாங்க, போய் வாங்க.
தானே போறது உத்தமம். நானே பாக்குற ஒரு கை.
பெண்ணே பார்வதா,
இப்படி தவம் செய்கிறாருல்ல, யார் இவரு?
இருக்கட்டும். ஆனா ஒரு விஷயம், அதாவது முகாசுரனாகப்பட்டவன் துரியனுடைய வார்த்தை கேட்டு அதாவது என்னுடைய பக்தனாகப்பட்ட கம்பத்தை சாக்கி போது பண்ணி அதை விடக்கூடாது.
என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ வேடைக்கு நான் உடனே வேடனாக சென்று பண்ணியை விடக்கூடாது. அப்புறம் அந்த ஆள் யாருன்னு சொல்றேன், வா போலாம்.
சரி வா போலாம்.
வேணும் நாங்களே வனத்தில் வாழும் வேணும் நாங்களே.
ஏய்
அண்ணே ஓ கொண்ட வாட்டி வடத்திடுவோம்.
சாமி,
ஓ கட்டில் உறங்க மாட்டோம், காட்டில் உறங்கும் ஜாதி. ஓ வேணும் நாங்களே வனத்தில் வாழும் வேணும் நாங்களே. இதோ
ஆ
அர்ஜுனாப்பட்டவன் அரகரா சிவதுவா என்று அந்த சிவனை கோரி கடூரமான தவத்தை செய்கிறான்.
ஆ ஆ
அதனால நான் சிவபெருமானே இதோ வேடனாகவும் பார்வதியோ வேடிக்கையாகவும் இருவரும் உருவத்தை மாற்றி இதோ தேவர்கள்லாம் நம்மளோடு வேடனோடு வேடனாகவும் இப்பொழுது போறோம்.
ஆ ஆ
எங்க கம்பத்துக்கிட்ட அந்த அர்ஜுனாப்பட்டவன் தொண்ணூறு செப்புக்கம் நாட்டி அந்த செப்புக்கந்திலே அரகரா சிவதுவா என்று தவறு இருக்கின்றான்.
ஆ
துரியோதன பார்த்தான், இதோ எப்படியாவது அர்ஜுனாப்பட்டவன் இந்த தொண்ணூறு செப்புக்கம்பத்தின் மீதே இருந்து ஈசனை கண்டு பாசுபதாரக்கனை வாங்கி விடுவான் அப்படி என்று முகாசுரனை அழைத்து முகாசுரன் சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ
முகாசுரனே, எப்படி ஆயினும் போய் கம்பத்தை சாட்சி அந்த அர்ஜுனுடைய தவத்தை கலைத்து வா அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ
உடனே அந்த முகாசுரனாகப்பட்டவன் பெருத்த ஒரு பன்றியாக உருவத்தை மாற்றி இப்ப கம்பத்தை சாய்க்க போறான்.
ஆ ஆ
ஆனால் முகாசுரனை விட்டால் கம்பத்தை கீழே சாய்ச்சிருவான்.
ஆ ஆ
அதனால பார்வதியும் பரவனாக நாமல் அர்ஜுனன் முன்னே செல்ல முடியாது.
ஆ ஆ
அதனால நாமல் வேடன் வேடிக்கையாக இப்பொழுது அந்த பண்ணி அடித்து இதோ சாக்கின்றேன் கீழே.
ஆ ஆ
இதோவார் இதோவார் ஓடு.
ஆதி மூலமே பெருங்கரையான் சத்தக்கலைகள் நாட்டியமாதன நாட்டியமாடினால் தவத்தை குலைக்க அதுக்கெல்லாம் சிவனை என்றேன்.
ஆ
ஏழடியும் இணங்கியது, இடுமனையை தாங்கினேன்.
ஆ
இத்தனை இன்னலுக்கும் என்னை சோதித்த ஈசா, காற்று பண்டியானது பீரிட்ட என் கம்பத்தை துளைக்க வருகிறது. என்ன செய்வேன்? என் காணிபத்தால் ஒரு வானம் எழுதுகிறேன். ஓ நமச்சிவாயா!
அங்கே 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 அங்கே
அர்ஜுனா அபயம்.
யானினும் பானமானது அந்த பண்டினுடைய நெற்றியில் பற்று பின்புற உரிவிட்டு போயிற்று.
ஆமா.
அங்கிருந்து வரும் பண்டியின் முன்பே யாரும் வருகிறார். ஓ நமச்சிவாயா!
அர்ஜுனா அங்க அங்க அங்க
அர்ஜுனா இதோ நான் போட்ட பானம் பன்றியின் பின்னே குத்தி முன்ன வாய் வழியாக பானம் வெளியே வந்துருச்சு. ஆனால் அதே பானத்தை நீ போட்ட பன்றியின் நெத்திலே புகுந்து பின்வழியாக வெளியே வந்துருச்சு. இந்த பன்றி எங்களுக்கு சொந்தம், இந்த பன்னி கொடு.
வனத்தில் வாழும் வேடுவா, இந்த பன்றியானது அர்ஜுனாவையும் மதிகுலத்து வேந்து அபயம் என்று அபயம் என்றவரை ஆதரிப்பதனுடைய சந்திர பரம்பரை. இந்த பண்டி என்னது?
அர்ஜுனா, ஆனால் பண்டு வேண்டுமென்றால் இதோ பாறை மேல போட்டு இதோ கூரா கறி போடுறோம். உனக்கு வேணா ஒரு கறி கூறு வாங்கிக்கோ.
ஆமா,
அதனால பண்ணி விட முடியாது, மரியாதையா பண்ணி விட்டுரு.
வன வேடுவனே, பச்சை மாமிசங்களை பகிர்ந்து கொண்டு வன வேடுவன், நீ எனக்கு பங்கு போட தரியா? டேய், ஓடிவிடு.
அடே அர்ஜுனா, நாங்கள் வேடுவர் கூட்டம். இந்த அடித்த பன்றி எங்களுக்கு தான் சொந்தம். பண்ணி மரியாதையா விட முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்படியா? வாடா கீழறங்கி நீயா நானா இருவரில் ஒருவர் இருவரும் சண்டையிட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பண்ணி எடுத்துட்டு போலாம். வாடா.
ஆகட்டும்.
அடே அர்ஜுனே,
வேடுவா,
ஆனால் சந்திரகுல பரம்பரையிலே பிறந்து விட்டோம். ஆனால் அழகு ஒன்று பேரிட்டோம். அப்படின்னு கர்வமாடா உனக்கு? அடே, என்னோடு விரைந்து போர் செய்ய உன்னால் ஆகுமா?
வன வேடுவனே, நான் யார்? மதிகுலத்து வேந்தன், காண்டா வனத்தை எரித்தோன்.
அப்படியா?
அர்ஜுனும் ஆயர் வருவார் என்றால் கணக்கட்ட சேனைகள் பீரிட்டு ஓடும். சாதாரண வேடம். நீ எங்கிட்ட மோதிரியாடா?
அடே அர்ஜுனா, தோளிலே துணி நெஞ்சிலே வலு இருந்தால் வாடா என்னோடு சண்டைக்கு.
ஏய்
வாடா பையில இது ஓடி என் தங்கச்சி வா பாக்கலாம்.
சாமி,
கண்ணே பார்வதால்,
இவன் கையிலே அடி வாங்கி அதாவது சாய்ந்து விலக பார்க்கிறாய்.
பரமன் என்னும் வாராமல் பரமன் என்று தெரியாமல் இது அர்ஜுனாவட்டவன் தன் காண்டி விட்டான். வில்லால் என்னை ஓங்கி அடித்து விட்டான். அதனால இது இந்த அர்ஜுனனை என் பெருவிழா சுண்டி விடுகிறேன். இவன் அண்ணனோட பாதாளம் என்று சொல்லக்கூடிய இதோ பாதாளம் போகிறான், இதோ பார் ஆகாயம் போகிறான், இதோ இதோ பார்
சாமி
பார்வதால்.
மன்னா, அதாவது அன்று ஒரு நாளே கேட்டேன், பூலோகத்தில் அதாவது ஆயிரம் மின்னல் ஒரு மின்னல் ஜோதி மின்னலை போல் மின்னுகின்றது என்று கேட்டேன் அல்லவா? மதுகுலத்து வேந்தன் அர்ஜுனன் பிறந்திருக்கிறான் மச்சரேகை என்று அழகு சொன்னீர் அல்லவா?
உண்மைதான்,
அவனா இவன்?
அதே அர்ஜுனன் தான்.
சாமி, இப்பேற்பட்ட அழகு வாய்ந்த குழந்தை மேலே போகின்றது. இவருடைய அழகை பார்க்க வேண்டும். இது பார்த்த இந்த குழந்தை அந்தர மார்பமா போய் கீழே வந்து விழுந்தால் இந்த குழந்தை உயிருக்கு ஆபத்து வந்து விடுமே.
ஆ உண்மைதான் தேவி.
அதனால் இவனுக்கு ஆபத்து வரக்கூடாது.
ஆ ஆ
அதனால் எவ்வளவு தூரம் மேலே போய் வருகிறாரோ கீழே வந்து விழுவதற்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. குழந்தையை நான் காப்பாற்ற வேண்டும்.
கண்ணே தேவி, இது உன் காதிலே உள்ள கவசகுண்டலத்தை பறித்து இந்த பூமியில் ஓங்கி அடித்தால் அங்கே ஒரு தெப்ப குளம் உண்டாகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த தெப்ப குளத்தை வந்து கமந்து விழுவான் அர்ஜுனே.
ஆ
அப்பொழுது மச்சராக பார்த்துக்கொள்.
ஆகட்டுங்க.
ஆ
இதோ அந்த குழந்தை ஏதாவது அந்தர மார்க்கத்திலே போய் கொண்டிருக்கின்றது. இந்த குழந்தை ஏதாவது எவ்வளவு தூரத்தில் போய் வருகிறது அவ்வளவு தூரம் தெப்பக்குளம் உண்டாகட்டும்.
ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா. ஐயா கண்ணப்ப வேடுவர்க்கு ஐயா காட்சி கொடுத்த லிங்கம், ஐயா தஞ்சம் என்ற பக்தரையும் அஞ்சாமல் காத்த தெய்வம்.
பாட்டெல்லாம் அடி பாட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நியூஸ் எல்லாம் அதிகமாக கேட்க மாட்டாங்க. கதையை தான் கேட்பாங்க, பாட்டெல்லாம் அதிகமாக கேட்க மாட்டாங்க.
ஓ நமச்சிவாய என்று உச்சரித்து நான் நின்றோம்.
அது போட்டால் வராது. முக்கால்வாசி நமக்கு அந்த பாட்டுக்கெல்லாம் கேட்கறது இல்லை.
நம் ஆண்டாலும் சாமி, நம் மாவேல் சுவாமி,
அந்த முன்னாடி அந்த படத்தை மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ளக்ஸு நல்லா தெரிஞ்சிருக்கும். சரியா?
இந்த மகாதேவன் ஐயா கைலாயம்.
விசிட்டிங் கார்டு இருக்குது இல்லை? ஒரு ரெண்டு கொடுத்துருங்க, அது பார்த்தா எடுக்கணும்.
ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அந்த ஸ்க்ரீனை அப்படியே ஒரு ஃபோட்டோ அடிச்சுக்கோங்க.
ஓ நமச்சிவாயா.
அர்ஜுனா,
நான் அந்த மார்க்கத்தில் கேசரி மார்க்கத்தில் இருந்து கீழே விழுந்து தெப்பத்தில் இருந்து லிங்கத்தை பிடித்து வந்து நான் ஒவ்வொரு வானம் போடும் பொழுதெல்லாம் அந்த வேட்டூருடைய கரங்களிலே பாதத்துல மலரா சொல்லியதே ஆண்டவா, நீங்கள் யார் சுவாமி?
ஓஹோ, அந்த வேடுவனாக வந்தவன் நான் தானப்பா.
தேடுவனாருக்கு நீங்களா கைலாசபதியே, அர்த்தநாரீஸ்வரா, பக்தனை சோதித்த பரம்பொருளே, உன்னுடைய திருவடிக்கு மதிகுடுத்த வேந்தன்.
ஆமா அர்ஜுனா,
நமஸ்காரம் சுவாமி.
எழுந்திருப்பா. என்னை கோரி தவம் செய்தாய் அல்லவா? எதற்காக?
சுவாமி, என் பகைவராகிய பங்காளை வெல்வதற்காக, வாழ்சுதரத்தை பெறுவதற்காக உன்னிடத்தில் நான் வரவாங்க வந்தேன்.
ஓஹோ,
வந்த இடத்தில் எனக்கு இத்தனை சோதனையா?
ஆனால் பாசுபதக்கனை பெறுவதற்காக எவ்வளவு தவங்களை செய்தார், மெச்சித்தேன். இருப்பினும் பாசுபத கணையை உன் கையால் கொடுத்தால், அதாவது ஒரு நாள் தினங்களுக்கு மூன்று கோடியே அறுபதனாயிரம் ரணபலி கொடுக்கணும். இல்லைன்னா யாரு கையில இருக்குத அதே அவங்களை அழிச்சிரும். அதனால உனக்கு எப்ப வேணும்னு நினைக்கிறிய அப்ப வந்துவிடும், அப்படியே வரம் கொடுக்கின்றேன். புறப்படு.
ஆகட்டும்.
ஆகட்டும் ஆண்டவரே.
கோயிலுக்கு போகணுமா? இங்கே வா.
ஸ்டார்டிங்கா?
பட்டி பச்சாயம்மன் என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு. இந்த அம்மனுக்காக நமது காவல்துறை ஆய்வாளர் பச்சமுத்து ஐயா அவர்கள் குடும்பத்தினர் வேண்டுத்தலை காரணமாக நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார். அரங்கேற்றம் செய்துள்ள அருமை உள்ளங்களுக்கும் நாடகத்தை கண்டுகளிக்கும் வந்த ரசிக பெருமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். எங்களுடைய நாடகம் இத்துடன் முற்றிற்று. அனைவர்களும் சென்று வரலாம். நன்றியே வணக்கம்.
Selvam
நமது தில்லை அம்மன் நடராஜ நாடக கலைக்குழு பரமச வாத்தியுடைய கலைக்குழு எங்களை வரவழைக்கின்ற அறிமுறைக்குரிய ஐயாவாகிய தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் ஒன்றியம் ஏரியூர் ஒன்றியம் எங்கள் நாடக கலைக்குழு எங்களை வரவழைக்க முன்னின்ற எங்கள் முகவத்தில் ஐயாவாகிய பச்சமுத்தையா அவருடைய தலைமையில் நாங்கள் வந்திருக்கிறோம்.
பச்சமுத்து ஐயா.
நமது கிராமத்தூர் காணி வன்னி குல தெய்வம் எங்க பச்சை என்றால் மிக சக்தியான ஆயா. இந்த ஆயாருடைய மகிமைக்காக வேண்டுதலுக்காக குலதெய்வத்தை நாடகம் விட்டிருக்கிறார். அவர் குடும்பமும் சீரும் சிறப்பாக பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் வேழ்த்தி நம்முடைய channel Selvam Selvam musical channel YouTube channel அவர்களுக்கும் எங்களை அறிமுகப்படுத்திய அனைவர்களுக்கும் என் கலை சார்பாக வணங்கான நன்றி.
Selvam YouTube channel.